அனைவருக்கும் வணக்கம். சரக்கு மற்றும் சேவை வரி என்று சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி வரிக்கான அந்த கவுன்சில் ஐம்பத்தாறாவது கூட்டம் கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்ற நிலையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்துக்கான நடவடிக்கைகள் அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதில் பால் சார்ந்த உபபொருட்களான, அதாவது யூஎஸ்டி பால், பன்னீர் உள்ளிட்டவர்களுக்கு வந்து முழுமையான விலக்கு அளிச்சும், நெய், வெண்ணெய், சீஸ் உள்ளிட்ட பொருட்களுக்கு பன்னெண்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது மத்திய அரசு. அன்றைய தினமே எங்களை தமிழ்நாடு பால் முகவர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலனை முழுமையாக பொதுமக்களுக்கு கொடுக்கணும், தனியார் பால் நிறுவனம் ஆவினும் அதற்கான விற்பனை விலையை உடனடியாக குறைக்கணுன்ற ஒரு கோரிக்கையை அன்றைய தினமே வெளியிட் அறிக்கையாக கோரிக்கையாக வெளியிட்டிருந்தோம். ஆனால் எந்த விதமான அறிவிப்பும் சுற்றறிக்கையும் வராத சூழலில் தற்போது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இன்றைய தினம் வந்து ஜிஎஸ்டி அம் வரி குறைப்பு அமலுக்கு வந்திருக்கு. இந்த சூழல் முன்னணி தனியார் பால் நிறுவனம் பலவும் அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு ஏற்ற வகையில் வெண்ணெய்க்கு ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபாயும், சீஸுக்கு ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபாயும், நெய்க்கு ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் வரையிலும், யூஎஸ்டி பாலுக்கு ஒரு லிட்டருக்கு மூன்று ரூபாய் வரையிலும், ஐஸ்கிரீம் ஒரு அறுபது எம்எல் தொண்ணூறு எம்எல் கப்புக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபா வரையிலும், பன்னீருக்கு ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா வரையிலும் விலை குறைப்பை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மக்கள் நலன் சார்ந்து இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை முழுமையாக மக்களுக்கு போய் சேரணுன்ற வகையில் செயல்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தனியார் பால் நிறுவனங்களுக்கும் எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயத்தில் குறை அதிக விலைக்கு பால் கொள்முதல் செய்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்கிறோம்னு சொல்லக்கூடிய ஆவின் நிர்வாகம் ஒரு விஞ்ஞான ரீதியான விலை உயர்வை பொதுமக்கள் மேலே தலையை திணிக்கக்கூடிய வகையில் செயல்பாட ஈடுபட்டு இருக்காங்க. பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆவின் நிர்வாக இயக்குனர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் கடிதம், அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டிஸ்கவுண்ட் ரேட்டில், நல்லா கேட்டுங்க, ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலனை பொதுமக்களுக்கு கொடுக்கல, டிஸ்கவுண்ட் இல்லாத தள்ளுபடி விலையில் ஆவின் நெய்யை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நெய்க்கு மட்டும்தான், வெண்ணெய்க்கோ சீஸுக்கோ இந்த விலை ஜிஎஸ்டி குறைப்பின் பலனை கொண்டு வரல. ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஆவின் நிர்வாகம் விஞ்ஞான ரீதியான விலை உயர்த்ததை வந்து மறைமுகமாக பாலில் கொழுப்பு சத்தை குறைச்சி மறைமுக விலை உயர்வை ஏற்றுறது பண்ணுறது இது மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிற சூழலில் இன்னைக்கு நெய்க்கு ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் வரையிலும் வெண்ணெய்க்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை குறைக்க வேண்டிய தருணத்தில் விற்பனை விலையை குறைக்காம வெண்ணெய்க்கும் சீஸு பன்னீருக்கெல்லாம் விலையை குறைக்காம நெய்க்கு மட்டும் தள்ளுபடி என்கின்ற ஒரு பொய்யான ஒரு போலியான நடவடிக்கையை ஆவின் நிர்வாகம் மேற்கொண்டுருக்கு. இந்த ஆவின் நிர்வாக மக்கள் விரோத ஆவின் நிர்வாகத்திற்கு எங்கள் தமிழ்நாடு பால் முகவர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளும் அதே நேரத்தில் ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலனை முழுமையாக பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் தற்போது தள்ளுபடி விலை என்று சொல்லக்கூடிய நெய் விலை குறைப்பை முழுமையாக செயல்படுத்தணும். வெண்ணெய், சீஸு, பன்னீர் உள்ளிட்ட அனைத்து வகையான பால் பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கேற்ற வகையில் விற்பனை விலையை குறைக்கணுன்ற கோரிக்கையை வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். ஒருவேளை ஆவின் நிர்வாகம் இந்த விற்பனை விலை குறைப்பை செய்ய தவறுமானால் மத்திய அரசு, ஜிஎஸ்டி கவுன்சில் ஆவின் நிர்வாகம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த தருணத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.